ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நாம் இன்றைக்கி இந்த கொடி பசலை கீரை தான் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த கீரையில் நம்ம உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து இன்னும் நிறையா சத்துக்கள் அடங்கி இருக்குது. இது கர்ப்பிணி பெண்களுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. இந்த கீரையை வச்சு நம்ம எப்படி ரெசிபி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கீரையை பறித்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே குக்கரில் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்தாச்சு. கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் இது கூட சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து இதில் நம்ம ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததும் நாம் குக்கரை மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். நாம் இதை மிதமான தீயில் 2 விசிலுக்கு வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் வந்து நம்ம இது குக்கரில் உள்ள ஆவி அடங்கினதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி மறுபடியும் கொதிக்க வச்சுக்கலாம் லைட்டாக. இது கொதிக்கும் போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த பசலைக்கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். நாம் கீரை எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். நான் மிளகாய்த்தூள் எதுவும் சேர்க்கலை. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான பேஸ்ட்டு ரெடி பண்ணலாம். அதுக்கு நான் 1/4 மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். 2 பல் பூண்டு, 1/4 ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துட்டு கீரை நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அவ்வளோதான். 2 நிமிஷம் கழித்து குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கிறோம். கடாய் நல்லா சூடானதும் இதில் நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் நாம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நாம் இது கூட காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு நாம் காரம் எதுவுமே சேர்க்கலை, மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்கலை. இந்த மிளகாயோட காரம் மட்டும்தான். மிளகாய் சேர்த்து இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நாம் இந்த குழம்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு கீரை கூட்டு தயாராகிடுச்சு. பல அரிய நன்மைகள் கொண்ட இந்த கீரையை கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் மறக்காமல் செஞ்சு சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக வாழ்வோம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks to all.